Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள் என்று சொல்லி ஆதியாகமம் முப்பத்தேழு எட்டிலே வாசிக்கிறோம். யோசேப்பின் சகோதரர்கள் அவனை அதிகமாய் பகைத்தார்கள். அது மாத்திரமல்ல, தகப்பனும் அவன் கடிந்து கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த சூழ்நிலையிலே அவன் தகப்பனாலே தன் சகோதரர்களை விசாரித்து வரும்படியாய் அவன் கடந்து போகிறான். சகோதரர்களோ அவனை அழிக்க தீர்மானம் கொண்டு அவனை அடித்து துன்புறுத்தி அவனை கிணற்றிலே தூக்கி போட்டார்கள். இருப்பினும் அவன் மேலே கொண்டு வரப்பட்டு இஸ்மவேலருக்கு அடிமையாய் விற்கப்பட்டான். அது மாத்திரமல்ல, அவன் எகிப்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அங்கும் அவன் சிறைப்பட்டு போனான், துன்புறுத்தப்பட்டான். இருப்பினும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து ஏற்ற வேளையிலே அவர் எகிப்துக்கு அதிபதியாய் அவனை மாற்றினார். ஏனென்று பார்த்தால், தேவன் அவனுக்கு காட்சியளித்த சொப்பனத்தின்படியும் வார்த்தையின்படியும் பஞ்சகால தகப்பனுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட அவனுக்கு அந்த அந்த சொப்பனத்தை அவனுக்கு கொடுத்தார். அதை அவர்கள் அறியாமல் போனார்கள். இறுதியிலே அவர்கள் அவ்விதமாய் கடந்து போகும்போது யோசேப்பு அவருடைய தகப்பன் குடும்பத்தை அழிவிலிருந்து பாதுகாத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஏன்னா அந்த பயங்கரமான ஒரு நெருக்கத்துக்கு யோசேப்பு சோர்ந்து போகாமல் தேவன் தனக்கு வெளிப்படுத்தின காரியத்தை செய்து முடிப்பார், தன்னை பயன்படுத்துவார் என்கிற முழு நம்பிக்கையோடு கூட நிச்சயத்தோடு கூட அவருடைய நிலைத்திருந்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாமும் இன்றைக்கு தேவன் நமக்கு வாக்களித்திருக்கிற வாக்குத்தத்தங்களாக இருந்தாலும் சரி, தரிசனங்களாக இருந்தாலும் சரி, வெளிப்பாடாக இருந்தாலும் சரி, அதை அவர் நிறைவேற்றியே தீர்ப்பார். அதை நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு கூட நாம் நிலைத்திருப்போம் என்று சொன்னால் அவர் நிச்சயமாய் எல்லா விதமான நெருக்கங்களுக்கும் நம்மை தப்பித்து நம்மை பாதுகாப்பார். ஆமென்.